வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் கண் விதுப்பழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கண் விதுப்பழிதல், குறள் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டு. தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன்? தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணரா பைதல் உழப்பது எவன்? முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். ஆராய்ந்து உணராமல் அன்று நோக்கி காதல் கொண்ட கண்கள் இன்று அன்பு கொண்டு உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்மை அறிவான கடவுள் அறிவை தெரிந்தும் அதை உணராமல் தன் அறியாமை மற்றும் அலட்சியத்தால் அதனை கண்டும் அந்த உண்மை அறிவை ஏற்றுக்கொள்ளாமல் துன்பத்தில் உழல்வது ஏனோ? மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். உண்மை அறிவான கடவுள் அறிவை தெரிந்தும் அதை உணராமல் தன் அறியாமை மற்றும் அலட்சியத்தால் அதனை கண்டும் அந்த உண்மை அறிவை ஏற்றுக்கொள்ளாமல் துன்பத்தில் உழல்வது ஏனோ? நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.